எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. TNPSC தரப்பிலிருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி TNPSC. இந்த வீடியோ பதிவில் TNPSC latest updates பற்றி பார்த்துட்டு ஒரு சில விஷயங்களை பேசிட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். Combined library examination Tamil Nadu state and subordinate services, அதற்கான oral test mark update. Combined research assistant in various subordinate services, Tamil Nadu town and country planning and general subordinate service, அதற்கான oral test mark update. And then respective மாணவர்கள் அப்டேட்ஸ் பார்த்துக்கங்க, அப் டு டேட்டாக இருங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன் பர்சனலாக, அண்ணனுக்கு தம்பிக்கு அக்காவுக்கு தங்கைக்கு சொல்கிற மாதிரி. நிறைய பேர் வந்து சூப்பர் சார், நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, ட்ரூ வேர்ட்ஸ், இதுதான் ப்ராக்டிக்கலான விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட்டை பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் ஷார்ட்டாக. ஆக்சுவலாக அந்த போஸ்ட்டில் வந்து நான் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, அதோடைய மைய கருத்து வந்து நமக்கு ஒரு பிளான் பி அப்படின்னு இருக்கணும். ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களுக்கும் பிளான் பி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கணும். ஒரு வேலையோட ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்க அந்த தேர்வில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா வெற்றி, இல்லை அப்படின்னாலும் அந்த வேலை அவங்கள காப்பாற்றிடுது, காப்பாற்றிடும், அது என் நம்பிக்கை. ஆனால் எந்த வேலையுமே இல்லாமல், எந்த ஒரு பிளானுமே இல்லாமல் இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்பி உள்ள இறங்கி வெற்றி பெற்றால் வெற்றி. என்னை பொறுத்த வரைக்கும் உறுதியாக வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், வெற்றியும் இருக்கலாம், தோல்வியும் இருக்கலாம். அப்படி வெற்றி பெற்றால் வெற்றி, இல்லை என்றால் அந்த இடத்துல நம்ம என்ன பண்றது? ஏன்னா அந்த நிலைமையில நான் நின்று இருக்கேன். என்ன வேலை பார்க்கறது, என்ன பண்றது, ஒண்ணுமே புரியாத ஒரு நிலைமை. யார் நமக்கு, யாராச்சும் நம்ம கை கொடுத்து தூக்குவாங்களா, யாராச்சும் உதவி பண்ணுவாங்களா? கடவுளை தவிர போக யாருமே இல்லை. அந்த அந்த மாதிரி நேரத்துல நம்ம கடவுள் ரொம்பவே ஞாபகம் வரும். தெய்வங்கள் யாராச்சும் நம்மளை தூக்கி விட்டுருவாங்களா? அப்போ அந்த இடத்துல ஒரு வெக்ஸ் அப்படின்னு ஏற்ப, அது ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என்ன சொல்லியிருப்பேன், ஏதாவது ஒரு பிளான் பி. ஓகே, எல்லாமே ப்ராக்டிக்கலாக ரைட், ஓகே நான் கிளியர் பண்ணிட்டேன்ப்பா, ஓகே அடுத்து கிளியர் பண்ணலப்பா, அடுத்து என்ன, அப்போ அடுத்து என்ன, அந்த நேரத்தில் நம்ம யோசிக்கக்கூடாது. ஓகே நான் ஒரு வேலையோட இருக்கேன்ப்பா, அந்த வேலை நான் பார்த்துப்பேன்ப்பா, ஓகே எனக்கு சுய தொழில் தெரியும்பா, நான் பொழைச்சிப்பேன்ப்பா. ஆனால் எதுவுமே இல்லாமல் இருந்துடாதீங்க. Okay, please don't believe false promises. Just motivation, inspiration மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி பாருங்கள். ஏன்னா லைஃபுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசு இல்லை, it's short தான்.
ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஸ்கூல் படித்து காலேஜ் முடித்து அடுத்து ஒரு வேலை தேடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ திரும்பி பார்த்தா நேற்று தான் பிறந்த மாதிரி இருக்குது. பட்டு ஒரு ஆவரேஜாக நமக்கே ஒரு 25-30 வயசு ஆச்சுன்னு ஜஸ்ட் ஒரு சொல்கிறேன் எக்ஸாம்பிளாக. அப்போ ரிமைனிங் இருக்கிற வயசை, ஏன்னா ஒரு செகண்டு போனாலும் திரும்பி வராது. ஸோ இந்த இடத்துல நம்ம வயசை வந்து என்ன பண்ணிருக்கோம், வேறு நம்மளோட வயசு அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. பச்சையாக சொல்ல போனால் உங்களுக்கு வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, எதுவுமே நம்ம பேசுகிறது உங்களுக்கு வந்து மனதுக்கு ஹர்ட் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பேசுகிறேன். ஓகேங்களா? ஸோ வயது வந்து போயிட்டுருக்கு, அதுதான் உண்மை. நிறைய பேர் சார் கல்யாணம் ஆகணும் சார், நேரம் கல்யாணம் ஆயிருக்கணும் சார், வாழ்க்கையில் நடக்க வேண்டிய எந்த நல்லதுமே நடக்கலை சார், சும்மாவே இருக்கிற மாதிரி இருக்குது சார், என்ன பண்ணுறதுனே தெரில. ஸோ அது மாதிரிலாம் யாரும் ஃபீல் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ப்ராக்டிக்கலாக. நான் ஒரு காலத்து நானும் தியரட்டிக்கலாக இருந்தேன், அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். உலகம் இட்ஸ் ப்ராக்டிக்கலுங்க, அதுதான் உண்மை. ஓகேங்களா? நான் அதுக்கு மேலே சொன்னால் அது ஒரு மாதிரி டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு பிளான் பி அப்படின்னு சொல்லி வச்சுக்காங்க. ஓகே, ஸோ அது ஒன்று தான் அந்த போஸ்ட்டில் சொல்லியிருப்பேன். நான் வந்து பயந்துகிட்டே இருந்தேன், ஓகே நிறைய பேர் அந்த இதுக்கு சார் இந்த மாதிரிலாம் போஸ்ட் போடுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்களோன்னு நினச்சேன். பட் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு சூப்பர்னு சொன்னது எனக்கு மகிழ்ச்சி. ஓகேங்களாங்க? எப்போதுமே நான் யாருக்குமே சொல்கிறது இல்லை, நீங்கள் உறுதியாக வெற்றி பெற்றுருவீங்க, I will give my best. நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு அது என்னோட பெஸ்ட் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் கிளியர் பண்ணால் நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ உழைச்சி இது பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு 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 வழிகாட்டுதலாக இருந்து இப்போ அவங்க வெற்றி பெறுறாங்க. நான் உண்மையை சொல்ல போனால் நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் யார் கிளியர் பண்ணீங்க அப்படின்னு கூட கேட்கல. அவங்க பசங்களே நமக்கு மெசேஜ் பண்ணுவாங்க வாட்ஸ்அப்பில், சார் நான் கிளியர் பண்ணிட்டேன். அன்றைக்கி நாளெல்லாம் எனக்கு வந்து ஒரு பொற்காலமாக இருக்கும். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் அடிக்ட், புரியுதுங்களா? யாராச்சும் சார் நான் கிளியர் பண்ணிட்டேன் அதுக்கு நான் ஓகே. பட் நீங்கள் வந்து வெற்றி பெற்றுருவீங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். I will give my best. நான் நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அதை நான் தரேன். உங்களோட பெஸ்ட் நீங்கள் கொடுங்க, என்னோட பெஸ்ட் நான் தரேன். ஏன்னா பசங்க பாவங்க, அவங்க மனசில், அதாவது அவங்க மனசுல இல்லை, பெருசெல்லாம் சொல்கிறேன், யார் மனதிலையுமே ஆசை விதைக்கக்கூடாது. அது ஒன்று தான் எனக்கு. தேவையில்லாமல் ஆசையை விதைச்சி வேணாம். ஓகே, ஒரு வாழ்க்கையோட ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா, சரி விடுங்க, அது எங்கேயோ போயிடும். வாழ்க்கையோட உண்மை அப்படிங்கிற ஒரு சில விஷயம் எல்லாமே இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு நிறைய வருடங்கள் ஆயிடுச்சுங்க. சரிங்களா? நிறைய ஒரு வருடங்கள் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ பார்த்துப்போம், சில்லா இருங்க. அதாவது நிறைய உங்கள்கிட்ட பேசணுன்னு இருக்கு, பட் டைம் இல்லைல்ல. ஏன்னா நான் கிளிக்குன்னு இருக்கிற ஒரு 4-5 நிமிஷம் தான், அதுக்குள்ளே உங்களுக்கு சொல்லி ஆகணும். நிறைய பேர் வந்து இப்படி இருக்குது சார், அப்படி இருக்குது சார், சுச்சுவேஷன்லாம் சொல்கிறீங்க, என்ன பண்ணுறது? நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆகுங்க, கூல் ஆகுங்க. Automatically you will get idea. Okay, எதுக்கும் பயப்படாதீங்க, கடவுள் இருக்கின்றார், அது நான் நம்புகிறேன்.
கடவுள் அல்லது இயற்கை எது வேணா இருக்கலாம். எது வேணா எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்க. ஓகேவா? அவங்கவுங்களுக்கு ஒரு டெஸ்டினேஷன் இருக்கும். சரிங்களா? அதை நம்புங்க, நல்லதே நடக்கும். ஓகே. ஏதாவது எனக்கு வந்து நான் ப்ரொஃபஷனலாக சொல்லுங்க, என்னுடைய அண்ணனுக்கு தம்பிக்காக தாங்க என்ன அதுதான். இப்போ நீங்கள் நம்மகிட்ட சொல்கிறீங்க இது மாதிரி வருத்தமாக இருக்குது சார், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இல்லைன்னா நோ. ஓகே. ஸோ தேங்க்யூங்க. Thank you so much.